நெடுஞ்சாலையில் கார் ஓட்டி சென்ற டிடிஎஃப் வாசன் தான் கம்பேக் கொடுத்துவிட்டேன் என ரசிகர்களுக்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் பிரபல யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மதுரை அண்ணா நகர் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் இருந்து மதுரை வழியாக தூத்துக்குடி செல்லும் போது செல்போன் பேசியபடி கார் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் காரை அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாக செல்போனில் பேசிக்கொண்டே ஓட்டுவதும் அச்செயலை காரின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவு செய்து யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளார். மதுரை மாநகர ஆயுதப்படை சப் இன்ஸ்பெக்டரும் சமூக ஊடக பிரிவு கண்காணிப்பு அலுவலருமான மணிபாரதி அண்ணா நகர் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் டிடிஎஃப் வாசன் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான். ஆனால் என் மீது பொய் புகார் சுமத்தப்பட்டிருக்கிறது. யார் உயிருக்கு தாம் பங்கம் விளைவித்தேன் என்று செய்தியாளர்களிடம் டிடிஎஃப் வாசன் கேள்விகளை முன்வைத்தார்.